வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகுவும், ஆறாம் இடத்திலே குருவும், ஒன்பதாம் இடத்திலே சனியும், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே சூரியன் புதன் கேதுவும், பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆறாம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்வது இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு அமையும். அதே சமயத்தில் சனி ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது வேலையின் நிமித்தமாக ஆன்சைட் செல்வதற்கான வாய்ப்பு, அப்ராடு செல்வதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு இக்காலங்களிலே வந்து சேரும். ராகு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வது சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகளிலே தலையிடுவதற்கான சந்தர்ப்பங்களை இக்காலங்களிலே உங்களுக்கு உண்டு பண்ணும். அதே சமயத்தில் ராகு அஞ்சாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டங்களிலே பார்க்கும் வேளையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். இந்த காலகட்டங்களிலே அவசரப்பட்டு வேலையை விடுவதோ, பார்க்கும் வேளையிலே தேவையற்ற பிரச்சனைகள் வருவதற்கான சந்தர்ப்பங்களும் இக்காலங்களிலே அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே வேலையிலே கவனமாக இருத்தல் வேண்டும். அடுத்து வேலை கிடைக்கும் வரை, புதிய வேலை கிடைப்பதற்கு கிடைக்கும் வரை பழைய வேலையை அவசரப்பட்டு விட்டுவிடுவது கூடாது. வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுவதும் அவசரப்பட வேண்டாம். மேலும் சனி ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் இந்த மார்ச் மாதம் நீண்ட தூர பிரயாணம், குறிப்பாக ஸ்தல யாத்திரை, பில்கிரிம் செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு அமையும். ஆன்மீகமான விஷயங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே சூரியன் புதன் சஞ்சாரம் செய்வது கௌரவம், அந்தஸ்து, புகழ், ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை அல்லது அரசாங்கத்தால் சாதகமான பலன்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இம்மாதம் அமையும். ஐந்தாம் இடத்திலே ராகு மாணவர்களை பொறுத்தவரை ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க வேண்டிய காலம். அதே சமயத்தில் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. மேலும் அஞ்சில் ராகு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஸ்பெகுலேஷன்ஸில் தேவையற்ற முதலீடுகளை இந்த காலத்தில் பண்ணக்கூடாது. அரசியல் வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஒரு சிலருக்கு அமையும். அதே காலகட்டங்களில் ஜாதகத்தில் ராகு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எதிர்பாராத தனவரவு பணவரவு இந்த காலத்தில் அமையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான காலம் என்று தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்க வேண்டிய காலம். குழந்தை பாக்கியத்துக்கான சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அதோடு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராக குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு, லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் லோன் இந்த மாதம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இடங்கட வாங்குவதற்கான ஒரு யோகம், வீடு கட்டுவதற்கான யோகம் ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயத்தில் அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக சனி ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுவதற்கு ஒரு சிலருக்கு சந்தர்ப்பங்கள் அமையும். விசா, பாஸ்போர்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. லிட்டிகேஷன் வழக்குகள் இருந்தால் அதனால் உங்களுக்கு இழுபறியாக தான் இருக்கும், சாதகமாக இருக்காது. மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பான மாதம் என்று தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும். மாதம் ஆரம்பத்தில் சூரியன் புதன் பத்தில் இருந்தால் கூட அதுக்கப்புறம் சூரியன் பதினோராம் இடத்துல சஞ்சரிப்பது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ், அதனால் வருமானம், சம்பாத்தியம், ஒரு சிலருக்கு அவார்டு அண்டு ரிவார்டு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம், கவனமாக எஜுகேஷனில் கான்சன்ட்ரேஷன். ஏன்னா இந்த மாதம் மார்ச் மாதம், அதனால தான் ரெண்டாவது தடவை உங்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நான் கவனமாக இருக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன், எக்ஸாமினேஷன் டைம். அதே சமயத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, அதற்காக நம்ம நிறைய சுப செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இக்காலங்களில் உண்டு. ஒன்பதில் சனி, இக்காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு, சனிக்கிழமை சனி பகவானுக்கு வில்வையில மல்லிகை பூவால் அர்ச்சனை பண்ணிட்டு வர நம்முடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும், கெடுபலங்கள் குறையும். ஏன்னா பன்னெண்டில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறது. மன மகிழ்ச்சியற்ற ஒரு தன்மையை இந்த காலத்தில் ஏற்படுத்த வேண்டிய காலங்கள் இருக்குது. அதற்காக குலதெய்வ வழிபாடு சனி பகவானுக்கு பண்ணிட்டு வர நம்முடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும், நம்முடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாவதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதத்தில் உருவாகும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.